Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நிறைவு. நான்கு பெண் பிள்ளைகளை வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி திருப்தியாக இருக்கிற ஒரு பெற்றோரை பார்க்கறது இந்த காலத்தில் ரொம்பவே அதிசயமாக இருக்குது. என்ன கதை கேட்போமா? நிறைவு. நான்கு தங்கைகளுக்கும் திருமணம் முடிந்து போனதை நினைத்து பார்த்தபோது அப்பாடா என்றிருந்தது. கடைசி தங்கை கல்யாணிக்கும் திருமணம் முடிந்த கையோடு அதற்கு அடுத்த இரண்டாவது மாதம் இவன் தன் புதிய வீட்டு கிரகப்பிரவேசத்தை வைத்திருந்ததும் அப்பாவும் அம்மாவும் மனநிறைவோடு வந்து போனதும் மறக்க முடியாதது. கடமை அனைத்தும் முடிந்து போன வேளையில் விக்ராந்தியாக இருவரும் இருந்தது பார்க்க நிறைவாக இருந்தது. நீங்களெல்லாம் இருந்து செய்து வைக்கலன்னா நாங்க என்ன பண்ணுவோம், யார்கிட்ட போய் நிற்போம் என்று கல்யாணிக்கு கழுத்தில் தாலியேறிய வேளையில் நா தழுதழுக்க நெஞ்சடைக்க அம்மா தன்னிடம் விம்மியதை நினைத்து பார்த்தான் இவன். பாவம் அம்மா, ஒவ்வொரு பெண்ணுக்கும் கல்யாணம் முடிவதற்குள் என்ன பாடுபட்டு போனால் தன் வயசான காலத்தையும் தள்ளாமையினையும் பொருட்படுத்தாமல் பல இடங்களுக்கு போய் வந்து கொண்டுதான் இருந்தாள். அங்கங்கே தெரிந்தவர்களிடம் எல்லாம் சொல்லி வைப்பதும் ஜாதக நகலை கொடுத்து வைப்பதும் ஏதாவது வந்ததா என்று அடிக்கடி போய் கேட்பதும் சங்கத்திற்கு சென்று ஜாதகம் எடுத்து வருவதும் அலையாய் அலைந்தாள். நாலு பெண்டுகளை பெத்து போட்டுட்டோமே, கடமை இருக்கே, மூச்சு நிக்கிறதுக்குள்ள முடிச்சாகணுமே. அம்மா இப்படி அடிக்கடி புலம்பும் வேளையில், ஆமா ஜாதகம் எடுத்துட்டு வந்து பொருத்தம் பார்த்துட்டா மட்டும் போதுமாக்கும், டப்பு பணம் வேணாமா, அதுக்கு நாங்க தானே வந்தாகணும். இப்படி ஒரு நாள் தம்பி கூறிய போது அம்மா கலங்கித்தான் போனாள். டேய் சங்கரா, வாயை மூடு, நம்ம தங்கைகளுக்கு நாம செய்யாம வேற யார் வந்து செய்வா, என்ன பேசுற நீ என்றான் இவன். ஏதோ உங்களுக்கும் கடமை இருக்குன்னு தோணுத்துன்னா செய்யுங்கோப்பா, அதற்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? நானும் உங்க அப்பாவும் என்ன சொத்தா சேர்த்து வச்சுட்டு இருக்கோம் நிமிர்ந்து பேசுறதுக்கு? எங்க கிட்ட எங்க உசுரை தவிர வேற எதுவும் இல்லை. அதுவும் நீங்க பார்த்து சோறு தண்ணி ஊத்துறதால ஓடின்னு இருக்கு. கடைசி காரிக்கும் ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நிம்மதியா எப்போ வேணும்னாலும் கண்ணை மூடுவோம். தங்கை கல்யாணிக்கும் நல்ல இடமாகத்தான் அமைந்தது, அவள் மனதிற்கு ஏற்றாற்போல் என்று அம்மா கூறினாள். அம்மா பெண் பிள்ளைகள் மேல் கொண்டிருந்த அளவு கடந்த பாசத்தினை காட்டியது அந்த வார்த்தைகள். இதைவிட நல்ல வரன்களெல்லாம் கடந்த ஒரு ஆண்டாகவே வரத்தான் செய்தன. அதையெல்லாம் வேண்டாம் என்று கல்யாணி மறுத்திருந்ததையெல்லாம் மறக்க முடியுமா என்ன? இந்த பையன் குட்டையா இருக்கான், ஆகையினாலே வேண்டாம் என்று கூட சொல்லி ஒரு வரனை அவள் ஒதுக்கியது நினைவில் இருந்து அகலாதவை. நம்ம குடும்பம் இருந்த இருப்பென்ன, நாம வளர்ந்த வளர்ப்பென்ன, ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு அப்பா நம்மையெல்லாம் படிக்க வைக்க எத்தனை கஷ்டப்பட்டிருப்பார். தான் அரை வயிறும் கால் வயிறுமா கிடந்து கடனை வாங்கி நம்ம பசியை போக்க அம்மா எத்தனை பாடுபட்டிருப்பாள். நாற்பது வருட காலம் அப்பா நெருப்புல வந்ததும் அம்மா படாத பாடுபட்டு நம்மையெல்லாம் வளர்த்ததும் தான். நம்மளை மாதிரி ஏழை குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவாளெல்லாம் இப்படி உயரம் பத்தாது, நிறம் கொஞ்சம் மட்டு, பையன் சிரிச்சா நல்லா இல்லை, நடந்தா சரியில்லைன்னு சொல்லலாமா? அது திமிரு இல்ல? நல்ல குடும்பமா, ஒழுக்கமான பையனா, குணமானவனா, இதைத்தான் பார்க்கணும்.
கண்ட சினிமாவையும் பார்த்து கண்ட புஸ்தகத்தையும் படிச்சுட்டு மனசுல வேண்டாத கற்பனைகளை எல்லாம் வளர்த்துட்டு நின்னா யார் அல்லல் படுறது? இன்னும் எத்தனை இடத்துக்கு லோ லோன்னு அலையிறது? எனக்காக யாரும் அலைய வேண்டாம், அது வர்ற போது வரட்டும். எப்படி வீடு தேடி வந்து குதிக்குமாக்கும்? ஆமா, அப்படித்தான். என்ன உளறுகிறாள் என்று நினைத்தது நான்கு நாட்கள் கழித்து தெரிய வந்தது. இதோ பாருங்க மாமி, உங்க ஆத்து பொண்ணு என் பையனோட சேர்ந்து பழகிறா போலிருக்கு, கொஞ்சம் சொல்லி வையுங்கோ. எங்க ஆத்துல இன்னும் இரண்டு பெண்கள் கல்யாணத்துக்கு நிக்கிறா. அவளுக்கு முடிச்சிட்டு தான் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன். அதுவும் வேலை பார்க்கிற பெண்ணா. என் பிள்ளை என் பேச்சை தட்ட மாட்டான். ஆகையினால உங்க பொண்ணை கொஞ்சம் அமுக்கி வையுங்கோ. இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? உங்க அடக்கி வையுங்கோன்னு அவ வந்து சொல்லி இதை கூட தடுக்க முடியாத பிள்ளை பூச்சியா இருந்திருக்கான் அந்த பையன். அப்படிப்பட்ட ஒரு பையனோட இவ பழகியிருக்கா. நாம பண்ணின புண்ணியம் அல்லது இவ நல்ல காலமோ ஏதோ காப்பாத்தப்படணும்னு இருந்திருக்கு. அதனால அவ வந்து சொல்லிட்டு போறா, உங்க பையனை முதல்ல அடக்கி வையுங்கோன்னு. நாம போய் சொல்ல அவர்கிட்ட இங்கே என்னடான்னா விஷயம் தலைமாறி போச்சு. மிஸ்டேக் நம்ம பொண்ணு மேலதான்னு ஆயிட்ட மாதிரி. பெண்கள் தான் வீட்டுக்கு அடங்கி கிடக்கணும். இங்கே கதையே மாறியிருக்கு. என்ன வேண்டி கிடக்கு இந்த கன்றாவியெல்லாம்? சகிக்கல பொரிந்தான் இவன். அன்று அலுவலகம் விட்டு வந்தபோது அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. கல்யாணி மூட்டை பூச்சி மருந்து சாப்பிட்டு பொறுக்க மாட்டாமல் தரையில் உருண்டு புரண்டு கொண்டிருந்தாள். ஏறக்குறைய இறந்து விடுவாள் என்ற முடிவுக்கே வந்து அண்ணாவும் தம்பிக்கும் தந்தி கொடுத்து விடலாம். ஈஸ்வரா, இன்னும் என்னமெல்லாம் சோதனை பண்ண போறியோ? என்னை இதுநாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போராதா? அம்மா புலம்பினாள். உங்களை பார்த்தா எங்க அப்பா மாதிரியே இருக்கு என்று சொல்லிக்கொண்டு சளைக்காமல் அடிக்கடி வீட்டுக்கே வந்து அப்பாவுக்கு ஜெனரல் செக்கப் பண்ணி போன அந்த டாக்டர் மட்டும் அன்று மறுத்திருந்தால் விஷயம் முடிந்து போயிருக்கும். போலீஸ் கேஸ் ஆகாமல் வீட்டுக்கு உபகரணங்களையெல்லாம் கொண்டு காரியத்தை கமுக்கமாய் முடித்தார். பருவ பெண்ணின் இதமான சோபிதம் போய் வாடிப்போன வெற்றிலையாய் நின்றாள் கல்யாணி. கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த நினைவுகளிலும் கனவுகளிலும் இருந்து அவள் மீண்டு வருவதற்கே ஏறக்குறைய இரண்டு ஆண்டுக்கு மேல் பிடித்தது. தெளிந்து பதமாகி நிதானத்துக்கு வந்தபோது இவர்கள் நம்மவர்கள், நமக்கு வேண்டியதைதான் செய்வார்கள் என்று எல்லோர் மேலும் நம்பிக்கை பிறந்தது. அந்த வரனும் அமைந்தது. ஒரே வார்த்தையில் சம்மதம் என்றாள் கல்யாணி. திருமணம் இனிதே நடந்தேறி மதியம் சாப்பாட்டு பந்தி முடிந்தபோது ஒரு வேன் ஏற்பாடு பண்ணுங்கோ, திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், மீனாட்சி அம்மன் கோவில்களுக்கு போக வேண்டியிருக்கு என்று பையன் வீட்டார் புதிதாய் உண்டாக்கிய செலவு கூட பெரிதாய் தெரியவில்லை. அதனினும் தீவிரமாய் கோவில்களுக்கெல்லாம் போய் வந்த பின்பு இந்த வேனை இப்படியே தஞ்சாவூர் வரைக்கும் பேசி விட்டுருங்கோ, நாங்களெல்லாம் இதிலேயே போய் இறங்கிடுறோம் என்ற போதும் சரி முடிச்சிட்டா போச்சு என்று பிள்ளைகள் மேல் உள்ள நம்பிக்கையில் அப்பா ஓங்கி சொன்னபோது அவருடையதும் அம்மாவுடையதுமான சந்தோஷம் மட்டுமே, திருப்தி மட்டுமே அப்பொழுது பெரிதாயிருந்தது. எல்லாம் சுபமாய் முடிந்த மறுநாள் அம்மா இவனிடம் வந்து, டேய் ரமணா, எனக்கு ஒரு ஆட்டோவோ ரிக்ஷாவோ பிடிச்சு விடேன், மீனாட்சி அம்மன் கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன் என்றாள்.
நானும் வரேனே என்று கூட புறப்பட்டான் இவன். அன்று அம்மா ஒவ்வொரு சாமியாய் நின்று நின்று கும்பிட்டதும் அம்மன் சந்நிதியிலிருந்து வெளியே வருவதற்கே வெகுநேரம் பிடித்ததும் நெஞ்சு விம்ம விம்ம கண்ணீர் வழிய அவள் வணங்கி உருங்கி போனது மறக்க முடியாதவை. வீட்டுக்கு திரும்பும் வழியில் தென்பட்ட அனுமார் கோவிலை பார்த்தபோது இங்கே இருந்தப்போ மூத்தவ சாந்தி கல்யாணம் சீக்கிரம் முடியும்னு இந்த கோவிலை எத்தனை தடவை சுத்தி இருப்பேன் தெரியுமா? இப்பவும் அந்த அனுமாருக்கு வடைமாலை சாத்துறேன்னு வேண்டியிருக்கேன். ஊருக்கு புறப்படுறதுக்குள்ள நேர்ச்சையை முடிச்சிட்டு போகணும். அடுத்த முறை கிரகப்பிரவேசத்திற்கு அப்பாவும் அம்மாவும் வந்திருந்த போது அம்மா சற்று தெளிர்ச்சியாய் தென்பட்டது. பார்க்க திருப்தியாய் இருந்தது. அதனால் வரை முகத்தில் இருந்து வந்த தீராத சோகமும் சஞ்சலமும் கவலை ரேகைகளும் விலகி இருந்ததாய் தெரிந்தது. ஏமா நீயும் அப்பாவும் கொஞ்ச நாளைக்கு என்கிட்ட வந்து இருந்துட்டு போங்களேன் என்றான் இவன். இனிமேல் எங்களுக்கு என்னப்பா, உங்க மூணு பேர்கிட்டையும் மாறி மாறி இருக்க வேண்டியதுதான். இருந்தாலும் இப்போ கல்யாணம் முடிஞ்ச கையோட உடனடியா பெரியவன் கிட்ட இருந்து கிளம்பி வர்றது அத்தனை நல்லா இல்லை. ஆயிரம் தான் ஆனாலும் இந்த மூணு கல்யாணத்துல முக்கிய பங்கு அவன்தான். ஆகையினால கொஞ்ச காலம் போகட்டும், அதுக்கப்புறம் கிளம்பி வர்றோம். உங்க அம்மா சொல்றதும் சரிதான் என்று ஆமோதித்தார் அப்பாவும். இருந்தாலும் வந்த சுவட்டோடு புறப்படாமல் ஒரு பத்து நாள் இருந்துவிட்டு போவது இவனுக்கு திருப்தி தந்தது. அன்று ஊருக்கு புறப்பட இருந்த அப்பாவையும் அம்மாவையும் பக்கத்து வீடு அண்டை வீடு என்று இருந்தவர்கள் வந்து பார்த்து போனதும் காலில் விழுந்து நமஸ்கரித்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டதும் புகழ்ந்து பேசியதும் மறக்க முடியாதவைகள். ரொம்பவும் பெருமையான விஷயமாகவும் இருந்தது இவனுக்கு. உங்க அப்பா நினைச்சிருந்தா உங்க எல்லோரையும் ஹோட்டல் வேலைக்கே அனுப்பியிருக்க முடியும். ஜாலியா தன்னோட இளம் பிரயாத்திலிருந்தே ஹாயா இருந்திருக்க முடியும். உங்க அம்மாவும் உங்க படிப்பிலேயும் வளர்ச்சியிலேயும் கவனம் இல்லாம எதுக்கு கிடந்து மாயணும்னு அவுத்து விட்டிருக்கலாம். அனுதினமும் நெருப்பிலே வேகிற கரண்டி பிடிக்கிற உத்தியோகம் தன்னோட போகட்டும்னு ஒரே உறுதியா நின்று உங்க எல்லோரையும் ஆளாக்கி இருக்கிறார் உங்க அப்பா. அதுக்கு காலம் பூராவும் உறுதுணையா இருந்திருக்கா உங்க அம்மா. ரொம்ப பெரிய பிரமிக்க வைக்கிற விஷயம் இது. இன்னைக்கு நீங்களெல்லாம் நாலு பேர் மதிக்கிற நிலையிலே இருக்கேல்னா அதுக்கு உங்க அப்பா அம்மாவோட உழைப்பும் சின்சியாரிட்டியும் தான் காரணம். முழுக்க முழுக்க அர்த்தபூர்வமான வாழ்க்கைனா அது உங்க ஃபாதர் மதருடைய லைஃப் தான்னு சொல்லணும். அன்று இருவரையும் ரயிலேற்றி விட்டு இவன் வீடு திரும்பிய போது அடுத்த ஆண்டு நிறைவடைய போகும் அப்பாவின் எண்பது வயது கருதி ஆயிரம் பிறை கண்ட சதாபிஷேக வைபவத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்தான் இவன். நினைத்த மாத்திரத்தில் தீர்க்க சுமங்கலியான அம்மாவின் மங்களகரமான அந்த முகம் நினைவில் வந்து பதிந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலத்தில் ஒரு பிள்ளைய வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணுறதே பெரிய மலையாக இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பிள்ளைங்களை பெற்று அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி முடிக்கிற அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளோ ஒரு மன நிம்மதி இருக்கும். அந்த பெருமையெல்லாம் அவங்க சொல்கிறத விட நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்ம அப்பா அம்மாவோட பெருமையை சொல்லும்போது நமக்கு இன்னுமே கொஞ்சம் கெத்தாக தானே இருக்கும். ச்சே, நம்ம அப்பா அம்மாவை பற்றி இவங்க நல்லபடியாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு.
இந்த பையனுக்கும் அப்படிதான் ரொம்ப மனநிறைவாக இருக்கு போல. நாலு தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனா லேசுப்பட்ட காரியமா என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.